அவனாம் வந்து கஞ்சா போதையில் யாரையாவது வெட்டுறது, அல்லது குடி போதையில் போய் யாராவது வெட்டுறது, கஞ்சா சிகரெட்டு குடிச்சிட்டு வெட்டுறது, அல்லது ஒரு கூலி கொடுத்த உடனே போய் வெட்டுறது, அப்படியேப்பட்ட ஆள் அல்ல nagendran.
ம்.
அவருடைய மூக்குலையும் அவருடைய வாயிலையும் அவர் தலையிலிருந்து கீழே விழுந்த வேர்வை துளி இருக்கு பார்த்தீங்களா, அதுவே வந்து ஒரு துண்டு முழுவதும் வச்சு நினைக்கணும். மெடிக்கல் அசிஸ்டன்ஸ் வந்து தேவையானது கொடுத்த போதிலும் அவர் வந்து இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்ட சூழ்நிலையில அவர் வந்து மரணம் அடைந்திருக்கிறார். இது சிபிஐக்கு இந்த வழக்கு மாற்றப்பட்ட போது அவர் வந்து கல்லீரல் வந்து இவ்வளவு நாள் பாதிக்காம ஏன் இப்ப பாதிக்கப்பட்டுச்சு? ஒன்றுக்கும் மேற்பட்ட டாக்டர் அல்லது 3 பேர் அடங்கிய டாக்டர் அப்படி இருப்பாங்க.
ம்.
அது வந்து completely it will be videograph. Videograph பண்றது மட்டும் இல்லாமல் அவருடைய விசரா இருக்கு பார்த்தீங்களா, அவைகள்லாம் வந்து கெமிக்கல் அனாலிசிஸ்க்கு எடுக்கப்படும். அவர் வந்து ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய இளைஞரணி தலைவராக இருக்கிறாரு. அவரை சுற்றியே வந்து ஒரு வக்கீல் கூட்டமே இருக்குது. இந்த சிபிஐக்கு வழக்கு போகுமா போகாதா அப்படின்னு ரொம்ப காலமாக வந்து எண்ணிக்கை இருந்த போது இந்த 27 பேர் மட்டும் கைது செய்த சூழ்நிலையில் அந்த ரெண்டு பேர் இதுல வந்து அவிழ்க்கப்படாத முடிச்சுகள் அப்படின்னு 4 இருக்கிறது.
ம்.
போனை வந்து அப்பா வந்து போனை கொண்டு போயிட்டு குடுறா அப்படின்னு சொல்லும்போது ஆம்ஸ்ட்ராங் கிட்ட நேரடியாக போனை கொடுத்து என்ன பேசினார் அப்படிங்கிறது இது வரைக்குமே வந்து தெரியாத விஷயம்.
ஓகே, தெரியாத விஷயம்.
ஆம்ஸ்ட்ராங் கிட்ட nagendran என்ன சொன்னார், ஆம்ஸ்ட்ராங் கிட்ட nagendran என்ன சொன்னார், இதுக்கெல்லாம் தலைமையேற்று ஓகே இந்த காரியத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னது nagendran தான் அப்படின்ட்டு வந்து எல்லாரும் சேர்ந்து விரலை காட்டிட்டார்கள்.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் முன்னாள் ACP Rajendran அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் A1 குற்றவாளியாக இருந்த nagendran அவர்கள் ஹாஸ்பிட்டலில் மரணம் அடைஞ்சிருக்காரு. அந்த மரணத்தில் ஏதோ ஒரு மர்மம் இருப்பதாக அவருடைய மனைவியும் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சொல்லியிருக்காரு. உண்மையிலே nagendran அவருடைய மரணத்தில் மர்மம் இருப்பதாக தோன்றுகிறதா?
அதாவது nagendran வந்து பேசிக்கலி 1980களில் அவர் வந்து பெரிய பாக்ஸர். ஸ்டான்லி சண்முகம் கொலை வழக்கு அவர் மீது பாய்ந்துற பொழுது தான் அவர் வந்து சிறைச்சாலைக்கு போகிறாரு. 1990களில் அவர் வந்து ஆயுள் தண்டனை பெறார்.
ஓகே.
ஆயுள் தண்டனை பெற்ற போதிலும் 1990லேருந்து இப்போ பார்த்திங்கன்னா 35 ஆண்டுகளாக அவருக்கு ஆயுள் தண்டனை வந்து கடுமையாக கொடுக்கப்படுகிறது. அது வந்து சிறைச்சாலைக்குள்ளேருந்தே வந்து அவர் வந்து பல்வேறு நிகழ்வுகளை, தமிழ்நாட்டில் இருக்கிற பல்வேறு நிகழ்வுகளை வந்து அவர் அங்கிருந்து தான் டிக்டேட் பண்ணுறாரு, அங்கே அவர் தான் நியமிக்கிறார், பல நிகழ்வுகளை அவர் தான் நியமிக்கிறார் அப்படின்னு வந்து நிழல் உலக தாதாக்கள் அத்தனை பேருமே அவருடைய ஜூனியர் மாதிரி தான் கருதப்பட்டார்கள்.
ம். ஓகே.
ஆனால் அவருடைய பர்சனல் ஹெல்த் அப்படின்னு பார்க்கும்போது அவர் வந்து டிப்ஸ் போடுறாங்க. டிப்ஸ்னால் கையில் வைத்து.
ஓகே. ம்.
ஸோ ஒரு நாளைக்கு காலையில் வந்து 10 முட்டையில் சாப்பிடுவார். 10 முட்டையை சாப்பிட்டுட்டு டிப்ஸு வந்து ஒரு தடவை போட்டார்னா வந்து 50, ஒரு செட்டுக்கு 50 போடுவார்.
ம்.
அப்போ 4 செட்டு போடுவார். 200லேருந்து 300 டிப்ஸ் போடுவார்.
ஓகே.
இன்னொன்று, தன்னை வந்து 2 பேரும் சைடில் பிடிச்சிக்க சொல்லிவிட்டு கையை கீழே வச்சு அப்படியே செவுத்துல பாடியை சாய்ச்சிடுவார் தலைகீழாக.
ம்.
ஸோ தலைகீழாக நின்றுட்டு அவருடைய கால்களை மட்டும் கீழே விழுந்துடாமல் பிடிச்சிக்க சொல்லிட்டு கைகளில் வந்து டிப்ஸ் அடித்தார்னா நிற்காமல் வந்து அந்த டிப்ஸு அதெல்லாம் அடிக்கவே முடியாது.
ம்.
அதுவே வந்து 100 போடுவார். அப்போ வேர்த்து அவருடைய மூக்குலேயும் அவருடைய வாயிலையும் அவர் தலையிலேருந்து கீழே விழுந்த வேர்வை துளி இருக்குது பார்த்தீங்களா, அதுவே வந்து ஒரு துண்டு முழுவதும் வச்சு நினைக்கணும்பாங்க. ஸோ சிறைச்சாலையில் வாழ்ந்தாலும் வந்து அவர் வந்து அங்கே வந்து அவர் தான் முதன்மையான மனிதராய் கருதப்பட்டார்.
ஓகே.
அவர் வந்து அங்கே சிறைச்சாலையிலே வந்து அங்கே என்னென்ன நிகழ்வுகள் நடக்கணும், என்ன சாப்பாடு போடணும், சாப்பாட்டில் குறை இருக்குதா, இல்லை சுத்தமாக இருக்குதா, அல்லது பேப்பர் வேணுமா, இல்லை தம்பி ஒருத்தன் படிக்க விரும்புகிறானா அவனுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமானா, இதுக்கு எல்லாத்துக்குமே கம்யூனிகேஷன் பண்ணக்கூடிய ஒரு ஆளாக இருக்கார். ஸோ உடற்பயிற்சியை வந்து ஒரு நாளுமே வந்து அவர் கைவிட்டதில்லை.
ஓகே.
அப்படி தான் அவருடைய பயணம் போயிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட அங்கே இருக்கிற சமையல் அறைகள் கூட அவருக்கு ஒத்து போயிருந்துருக்குது. இப்படி ஒரு குட் ஹெல்த்தை வந்து நீண்ட நெடுங்காலமாக வந்து அவர் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்த ஒரு பெரிய பாடி பில்டர். அவருக்கு வந்து சாதாரணமாக இருந்த மற்ற ரவுடிகள்லாம் இருந்தாங்க இல்லையா, அவங்களாம் வந்து கஞ்சா போதையில் யாரையாவது வெட்டுறது, அல்லது குடி போதையில் போய் யாராவது வெட்டுறது, கஞ்சா சிகரெட்டு குடிச்சிட்டு வெட்டுறது, அல்லது ஒரு கூலி கொடுத்த உடனே போய் வெட்டுறது, அப்படியேப்பட்ட ஆள் அல்ல nagendran.
ம். ஓகே.
அப்படியே ஒரு ஹெல்த்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்த ஒரு நபர் நீண்ட நெடுங்காலமாக வந்து சிறைச்சாலைக்குள்ள இருக்கிற அந்த கூட்டத்தால் வந்து அவர் தலைவர் அப்படின்னு சொல்லி ரசிக்கப்பட்ட ஒரு நபர் வந்து இன்றைக்கி வந்து கல்லீரல் பாதிப்பு எப்போ இருந்து அது வந்து சீரியஸ் ஆகுது அப்படின்னு சொன்னால், aswathaman கைது அப்படிங்கிற ஒரு நிலைமையை எட்டுற பொழுது தான் அவர் வந்து அடிக்கடி வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறார். அதுலேயும் வந்து அவர் குணமாகி விட்டார். இப்போ வந்து வேலூர்லேயும் சென்னையிலையும் மருத்துவமனைகளில் வந்து அவர் அட்மிட் பண்ண போதிலும், அவர் வந்து தேவையான பண உதவிகள்லாம் வந்து அஸ்வத்தாமனால் கொடுக்கப்பட்டிருந்த போதிலும், aswathaman வந்து கூட இருந்து பார்ப்பதற்கு அந்த அனுமதி வழங்கி மெடிக்கல் அசிஸ்டன்ஸ் வந்து தேவையானது கொடுத்த போதிலும், அவர் வந்து இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்ட சூழ்நிலையில் அவர் வந்து மரணம் அடைந்திருக்கிறார். ஸோ அதுதான் வந்து உங்களை போன்ற சில ஊடகவியலாளர்களை எதிர்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்களை வந்து பொது மேடையில் பேச வச்சிருக்குது.
ம்.
aswathaman வந்து இவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு மனிதர், இது சிபிஐக்கு இந்த வழக்கு மாற்றப்பட்ட போது அவர் வந்து கல்லீரல் வந்து இவ்வளோ நாள் பாதிக்காமல் ஏன் இப்போ பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்த கேள்வி வந்து அனைவருக்குமே இருக்கிறது. ஆனால் மருத்துவருடைய ரிப்போர்ட் வந்து இப்போ போஸ்ட்மார்ட்டம் வந்து அவருடைய மனைவி இறப்புக்கான உண்மையான காரணம் அறியும் பொருட்டு வந்து ஒரு டீம் ஆஃப் டாக்டர்ஸ் வச்சு பிரேத பரிசோதனை செய்யணும் அப்படின்ட்டு ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க.
ம்.
உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன்.
சென்னை ஹைகோர்ட்டில் கொடுத்துருக்காங்க.
சென்னை ஹைகோர்ட்டை கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து team of doctors going to conduct this postmortem.
ம்.
So அந்த டீம் ஆஃப் டாக்டர்ஸ் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது ஒன்றுக்கும் மேற்பட்ட டாக்டர் அல்லது 3 பேர் அடங்கிய டாக்டர் அப்படி இருப்பாங்க.
ம்.
அது வந்து completely it will be videographed.
Okay.
Videograph பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவருடைய விசரா இருக்குது பார்த்தீங்களா, அவைகள்லாம் வந்து கெமிக்கல் அனாலிசிஸ்க்கு எடுக்கப்படும். அதில் வந்து தேவையற்ற மருந்து ஏதாவது கொடுக்கப்பட்டிருந்தால் அல்லது அந்த உடல் வந்து எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் மூலமாக வந்து ஏதாவது ஃபோர்ஸ் கொடுக்கப்பட்டு அவர் இறந்திருந்தால் அந்த உண்மை காரணம் கண்டிப்பாக. ஏனென்றால் nagendran உடைய மனைவியுடைய வேண்டுகோள். ஏன்னா இப்போ aswathaman ஒரு வழக்குரைஞர், aswathaman வந்து ஒரு வழக்குரைஞர் அப்படின்னு சொல்கிறது மட்டுமல்லாமல் aswathaman சாதாரண வழக்குரைஞர் அல்ல.
ம்.
அவர் வந்து ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய இளைஞரணியின் தலைவராக இருக்கிறாரு. அவரை சுற்றியே வந்து ஒரு வக்கீல் கூட்டமே இருக்குது.
ம்.
அத்தனை பேருமே வந்து இந்த இறப்பினுடைய போஸ்ட்மார்ட்டத்தை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அஸ்வத்தாமனுடைய டைரக்ஷனில். ஸோ இந்த சூழ்நிலையில் இந்த இறப்பு வந்து இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு நமக்கு இது தெளிவாக தெரிய வைக்கும்னு நினைக்கிறேன் நான். இருந்தாலும் சாதாரண மரணமா அசாதாரண மரணமா அப்படிங்கிறது அது ஒரு முடிவுக்கு வந்துடும். அப்படி இருந்துச்சா அது சட்டப்படியான நடவடிக்கை எடுப்பாங்க. இருந்தாலும் இந்த வழக்கு வந்து ஆம்ஸ்ட்ராங் வழக்கு வந்து இப்போ வந்து சார்ஜ் ஷீட் போட்டு கிட்டத்தட்ட விசாரணைக்கு வந்துருச்சு அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ஆமாம். ம்.
வர்ற 10ஆம் தேதியிலேருந்து விசாரணை தொடங்கும் அப்படின்னு விசாரணை நீதிமன்றத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
அப்போ தொடங்கும்னு போது இயற்கையிலே வந்து இப்போ இந்த சிபிஐக்கு நீதிமன்றத்திற்கு வந்து அவங்க யார், ஆம்ஸ்ட்ராங்குடைய துணைவியாருடைய ரெக்வஸ்ட்டு, அவர்கள் வந்து ஆரம்பித்திருக்கிற புதிய கட்சியினுடைய செயல்பாட்டாளர்கள்லாம் சேர்ந்து எப்படியோ வந்து சுப்ரீம் கோர்ட்டை சுப்ரீம் கோர்ட்டில் வந்து முறையாக அணுகி அவங்க தக்க காரணங்களை சொல்லி அவங்க வந்து சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்றி விட்டார்கள்.
கட்சி.
இந்த சிபிஐக்கு வழக்கு போகுமா போகாதா அப்படின்னு ரொம்ப காலமாக வந்து எண்ணிக்கை இருந்தபோது இந்த 27 பேர் மட்டும் கைது செய்த சூழ்நிலையில் அந்த 2 பேர் யார்?
ம்.
2 பேர் சம்பவ செந்தில்.
சம்போ செந்தில்,
இதற்கு இது வந்து இதில் வந்து அவிழ்க்கப்படாத முடிச்சுகள் அப்படின்னு 4 இருக்கிறது. இந்த 4 முடிச்சுகளுக்கும் தலைமை பொறுப்பேற்கிறவர் nagendran தான்.
ஓகே.
அந்த தலைமை பொறுப்பேற்கணும் ஒன்று வந்து இதோடு இந்த வழக்கு இந்த உயர்நீதிமன்றத்துக்குள்ளே, இந்த சென்னை நீதிமன்றங்களுக்குள்ளே இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தால் aswathaman உடைய வழக்குரைஞர் டீம் இருக்குது, ஆம்ஸ்ட்ராங்குக்கு ஒரு வழக்குரைஞர் டீம் இருக்குது. நம்ம வந்து இந்த சாட்சிகள் யார் யாரை போட்டிருக்காங்களோ அவங்கள வச்சு ஓவர் கம் பண்ணி வெளியில் வர முடியும் அப்படின்னு நாகேந்திரனுக்கு ஒரு நம்பிக்கை வந்த நேரத்தில் இந்த வழக்கு வந்து சிபிஐக்கு போயிடுச்சு அப்படின்னாலும் சிபிஐக்கு போனோடனே வந்து ஊடகங்கள் கேட்கின்ற கேள்வி என்ன அப்படின்னா, சென்னை மாநகர காவல் ஆணையர் அவர்களுடைய விசாரணை சரியாக அமைந்ததா இல்லையா அப்படின்று ஒரு கேள்வி வந்துச்சு.
ம்.
என்னை கூட பலர் கேட்கிற பொழுது அந்த வழக்கின் சூழ்நிலையை கருதி அந்த தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா பொன்னைப்பாலு தான் ஆரம்பம். பொன்னைப்பாலு ஆரம்ப புள்ளியாக இருக்கிறான். பொன்னைப்பாலுக்கு தன்னுடைய அண்ணனை வந்து கொலை செய்ததற்காக, ஆற்காடு சுரேஷை கொலை செய்ததற்காக பழி தீர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு சரியான காரணம் பொன்னைப்பாலுக்கு இருந்துச்சு.
ஆற்காடு சுரேஷ்.
அப்போ பொன்னைப்பாலில் தொடங்குறாங்க விசாரணை.
ம்.
பொன்னைப்பாலு அப்புறம் வந்து திருவேங்கடம், அருள் வக்கீல், இவங்களோட தான் தொடங்குது.
ஆமாம்.
ஸோ பொன்னைப்பாலுடைய மைத்தனங்கிறதுனால அருள் வக்கீல் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு திருவள்ளூரில் ஒரு டீம் ரெடி பண்ணார்.
ம்.
அதில் தான் வந்து சந்தோஷ், திருமலை, மணிவண்ணன் போன்றவர்கள்லாம் வந்தாங்க. இப்போ செல்வராஜ், மொட்டை ராமு இவங்கெல்லாம் வந்து இந்த டீம். ஸோ இவங்கெல்லாம் வந்து என்ன செஞ்சாங்க, பொன்னைப்பாலுடைய அண்ணன் ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு பதிலாக அப்படின்னு ஒரு புள்ளி தொடங்குச்சா. அப்புறமே பார்த்தீங்கன்னா அந்த 2006 வந்து 2438 கோடியை வந்து வந்து மக்களுக்கு திருப்பி கொடுக்காம வந்து பதுக்கி வைத்திருக்கின்ற ஆருத்ரா ராஜசேகர் மற்றும் ஹரிஸ் இவங்க யார்கிட்ட போய் பதுங்கினாங்க? இந்த பணமெல்லாம் வந்து பாதி பணம் அக்கௌண்ட்டில் இருந்திருக்குது, பாதி பணம் வந்து பதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பதுக்கப்பட்ட பணத்தை வந்து ஆம்ஸ்ட்ராங் வந்து ஏழை எளியவர்களுக்கு கொடுங்கன்னு சொன்னாங்க. இதை கொடுக்க வேணான்னு சொன்ன யார் டீம் ஒன்று இருக்குது, நாங்கள் பார்த்துக்கிறோம், பணத்தை கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறத அதுக்கு தலைமை தாங்கினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு சுரேஷ்.
ஆமாம்.
ஆற்காடு சுரேஷுக்கு பின்னணியில் பார்த்தீங்கன்னா சென்னை டி நகரில் ஒரு பெரிய டீமே இருக்குது.
ம்.
அதில் அந்த டீம் அத்தனை பேருமே வந்து ஒருத்தர் துபாய்க்கு போய் பதுங்கியிருந்தார், ஒருத்தர் இங்கே ஓடி மறைந்தார், அங்கே ஓடி மறைந்தார், என் பேரை சொல்லவே வேண்டாம் என்று சொன்னார்கள். ஸோ அந்த குரூப்பில் ஒரு மர்மம் இருக்குது அப்படி தான் வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி கேட்குறாங்க. இப்போ ஆருத்ரா பணத்தை வந்து ஏழைகளுக்கு திருப்பி கொடுக்க சொன்னாரே, அதற்காகவா? இல்லை இப்போ அவருக்கு பொன்னைப்பாலுக்கு ஒரு நோக்கம் இருந்தது, ஆருத்ராவுக்கு நோக்கம் இருந்ததா? சரி, ஆருத்ராவுக்கு ஒரு நோக்கம் இருந்திருக்கலாம்னா அப்போ ஏன் வந்து aswathaman ஏன் வந்தார்? aswathaman எப்படி வந்தார்? என்னங்க, அஸ்வதாமனுக்கு வந்து ஒரு நோக்கம் இருக்குதுன்னா இந்த 155 ஏக்கர் நிலத்தில் என்னங்க கமிஷன் வாங்குறது இல்லையா?
ஓகே
இல்லை அந்த மார்வாடியை மிரட்டி பணம் கேட்டதில் வந்து ஃபோனை வந்து அப்பா வந்து ஃபோனை கொண்டு போயிட்டு குடுறா அப்படின்னு சொல்லும்போது ஆம்ஸ்ட்ராங் கிட்ட நேரடியாக ஃபோனை கொடுத்து, இல்லைங்க ஃபோனை கொடுத்து என்ன பேசினார் அப்படிங்கிறது இது வரைக்குமே வந்து தெரியாத விஷயம்.
ஓகே, தெரியாத விஷயம்.
ஆம்ஸ்ட்ராங் கிட்ட nagendran என்ன சொன்னார்? அந்த இப்போ கூட ஒரு ரீசெண்டாக ஒரு சத்யராஜ் திரைப்படம் தாங்க.
ஆமாம், சத்யராஜ் இவரும்
ஆமாம், அவர் கடைசியாக காதில் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க இல்லையா?
என்ன சொன்னார்?
அது போல தான் வந்து aswathaman வந்து தொலைபேசியை கொண்டு போய் ஆம்ஸ்ட்ராங் காதில் வைக்கிற போது அவர் வந்து என்ன சொன்னார்? யார்? nagendran சிறைச்சாலைக்குள்ளேருந்து சிறைச்சாலை ரூல்ஸை மாற்றி, ஸோ ரூல்ஸை ஓவர்லேக் பண்ணி ஆம்ஸ்ட்ராங் காதில் என்ன சொன்னார் அப்படிங்கிறது. அந்த அவர் சொன்ன கட்டளைகள் வந்து ஆம்ஸ்ட்ராங்கில் ஏற்கப்பட்டதா மறுக்கப்பட்டதா
ஓகே
அப்படிங்கிறது ஒரு ட்விஸ்ட் இருக்குதாங்க. அப்போ ட்விஸ்ட் நம்பர் 1 2 3.
3.
சரி, வட சென்னையில் நம்ம தாதாவாகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு ஒரு குரூப் சொல்கிறான். யார்? சம்பவ செந்திலும் வக்கீல் கிருஷ்ணனும். வக்கீல் கிருஷ்ணனும் அவனுக்கு கீழே இருக்கிற ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து வட சென்னையில் நாங்கள் வந்து வசூல் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கிறோம், நாங்கள் தாதாவாக, எங்கள் வளர்ச்சிக்கு அவர் தடையாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் கிருஷ்ணனும் சம்பவ செந்திலும் சேர்ந்து அவர்கள் களத்தில் இறங்கியதாக ஒரு முடிச்சிருக்கிறது.
ஓகே ஓகே.
ஸோ இந்த பின்னணிகள்லாம் வந்து ஒவ்வொருத்தருக்குமே ஒரு மோட்டிவ் இருக்கும்போது இதுக்கெல்லாம் தலைமையேற்று ஓகே இந்த காரியத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னது nagendran தான் அப்படின்ட்டு வந்து எல்லாரும் சேர்ந்து விரலை காட்டிட்டார்கள். அதனால தான் நீங்கள் வந்து கேட்டீங்களா A1 nagendran ஏன் அவர் வந்து A1 மாறினார் அப்படின்னு சொன்னால், இவங்க எல்லாருமே சேர்ந்து நாங்கள் தனித்தனியாக அதை செய்ய முடியாதுன்னு நினச்சிக்கும் போது அவர் கட்டளை இருந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து இறங்கி இதை பண்ண வேண்டியதாக போச்சு.
ம்.
அப்போ A1 தான் வந்து வைட்டல் பாயிண்ட் ஆஃப் this. ஒன்று வந்து A1 வந்து nagendran, இன்னொன்று வந்து தலைமை இருக்கிற சம்பவ செந்திலும் மொட்டை கிருஷ்ணனும். சம்பவ செந்திலும் மொட்டை கிருஷ்ணனும் இன்னும் கைது செய்யப்படாமல் ரெட் நோட்டீஸ் வழங்கப்பட்ட குற்றவாளிகள்.
ஆமாம் ஆமாம்.
ஆக ரெட் நோட்டீஸ் வழங்கப்பட்ட சம்பவ செந்திலையும் மொட்டை கிருஷ்ணனையும் கைது செய்து தலைமறைவான குற்றவாளிகளாய் ரெட் நோட்டீஸ் கொடுத்து தேடப்படுகின்ற மொட்டை கிருஷ்ணனையும் மற்றும் வந்து சம்பவ செந்திலையும் வந்து கூடிய விரைவில் கைது செய்து நீதிமன்றத்தின் முன்பு நிறுத்தப்படும் என்று சென்னை காவல்துறை சொல்லியிருந்தது.
சம்பவம்.
அது வந்து கைது செய்யுமா அல்லது செய்யாமலே விட்டுவிடுமா, ஆட்சி முடிவுக்கு வருகின்ற நேரத்தில் கைது செய்யாமலே விட்டு விடுவார்களோ அப்படின்னு ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவியினுடைய வழக்குரைஞர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகமும் கேள்விக்குறியும் ஏற்பட்டதன் அடிப்படையில் தான் இந்த வழக்கு. இப்போ வந்து இவர் A1 என்று கருதப்பட்ட nagendran வந்து அதிர்ச்சியின் காரணமாக மரணம் அடைஞ்சிட்டாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இல்லை இல்லை, அதுக்குள்ள ஒரு மர்மம் இருக்குது அப்படின்னு பழனிசாமி சொல்கிறார். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? கேளுங்க சொல்லுவோம்.
சார், கண்டிப்பாக இதில் ஏதோ ஒரு மர்மம் இருக்கிறது போல தோன்றுகிறது சார். ஏன்னா சிபிஐக்கு மாற்றப்பட்ட 2-3 நாட்களுக்கு பிறகே வந்து nagendran அவர்கள் மரணம் அடைஞ்சிருப்பது
மரணம் சிறைச்சாலையில் நடந்ததா மருத்துவமனையில் நடந்தது?
மருத்துவமனையில், ஸ்டான்லி மருத்துவமனையில்.
ஸ்டான்லி மருத்துவமனையில் மருத்துவருடைய கண்காணிப்புக்கு நடுவில் நடந்திருக்குது. திரைப்படங்களில் வந்து பல திரைப்படங்களில், தமிழ் திரைப்படங்களில் மருத்துவமனையில் வந்து நர்ஸ் இல்லாத நேரத்தில் போய் வந்து தலையணையை வச்சு அமுக்கி யாராவது ஸ்மாத்தரிங் பண்ணாங்களா, அல்லது மாத்திரை மருந்துகளை மாற்றி கொடுத்தார்களா, அல்லது வேறு ஏதாவது சந்தேகம் இருக்கிறதா என்றால் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் கண்டிப்பாக வெளியில் தெரிஞ்சிடும்.
ம். தெரியும்.
இப்படி ஒரு சூழ்ச்சி ஒருவேளை இருக்குமானால் கண்டிப்பாக வந்து அரசு தக்க நடவடிக்கை எடுத்து இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை வந்து ரொம்ப கிளாரிட்டியாக எடுத்து உலகத்துக்கு இதை வெளிச்சம் போட்டு கொடுக்கணும்.
ஓகே. ம்.
அவிழ்க்கப்படாத முடிச்சுகள் ரெண்டு அப்படின்னா இதில் வந்து இவர்கள் ஏன் இதை வந்து நம்ம வந்து சிபிஐக்கு எடுத்து செல்ல வேண்டும் அப்படின்னு வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய துணைவியாரும் அவருடைய வழக்குரைஞர்களும் எதற்காக நினைக்கிறார்கள்? நம்மளை கூட சில நேரங்களில் அவங்க வந்து சாடி இருக்கிறார்கள், நீங்கள் இந்த ஆஸ்பெக்ட்லாம் விட்டுறீங்கண்ணே அப்படின்ட்டு அந்த வக்கீல்லாம் என்கிட்ட சண்டைக்கு வந்திருக்காங்க. இப்போ நான் வந்து சென்னையில் பணியாற்றினால ஆம்ஸ்ட்ராங்குடைய வழக்குரைஞர்களாக கருதப்படுகிற சிலவர்கள் எனக்கும் தெரிந்தவர்களாக இருக்கிறார்கள். பல்வேறு நிகழ்வுகள் என்னை பார்க்குற பொழுது நீங்கள் வந்து அவங்க என்ன கேட்டிருக்காங்க, என்ன அவங்க எதிர்பார்ப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணிடலாம். பொன்னைபாலு வந்து அவருக்கு ஒரு நோக்கம் இருந்துச்சு, அப்புறமே வந்து ஆருத்ராவுக்கு ஒரு நோக்கம் இருந்துச்சு. எந்த பல்வேறு நோக்கங்களின் அடிப்படையில் நீங்கள் கடந்து போயிட்டீங்களே, காமன் இன்டென்ஷன் அப்படிங்கிறத வந்து எதை எதை வச்சுருக்கீங்க?
ம்.
இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்து காமன் இன்டென்ஷன் அப்படின்னா பொதுவாக வந்து இதுக்கு ஃபினான்ஸ் பண்ணி ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொன்ன ஏஜென்சி யாரு? இதில் வந்து அரசியல் தலையீடு இருக்கிறதா இல்லையா? அந்த அரசியல் இருக்கிற ரெண்டு தலைவர்களும், அந்த ரெண்டு தலைமறைவாக இருக்கிற ரெண்டு தலைவர்களை, இந்த ரெண்டு அரசியல்வாதிகளும் தலைமறைவாக இருக்கின்ற அந்த ரெண்டு குற்றவாளிகளையும் காத்து கொண்டிருக்கிறார்களா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
ஓகே.
ஸோ அதனால தான் அவங்க சிபிஐ போயிருக்காங்க. சிபிஐக்கு போனோடனே ஒருவேளை முதல்ல அவங்க கேள்வி கேட்டுருக்காங்க இல்லையா, இந்த 4 கேள்விகளுக்கும் பதில் கிடைத்து விடுமோ அப்படின்னு பயந்து கூட வந்து அவர்
ஓகே.
மரணித்திருக்கலாம்.
ம்.
அல்லது காவல்துறை வந்து இது குறித்து வந்து கண்டிப்பாக ஒரு விசாரணை மேற்கொள்ளும்.
ஓகே.
மேற்கொள்ளும். அந்த விசாரணை வந்து தெளிவான விசாரணையாகவும் உண்மையான விசாரணையும் அமைய வேண்டும் என்று கருதுகிறேன்.
ஓகே சார், இதில் ஏன் இந்த மரணத்தில் ஒரு மர்மம் இருக்குன்னு நம்ம பேசுகிறோம்னா, சம்மந்தப்பட்ட 2-3 பேர் வந்து காவல்துறையினரால் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறார்கள்ன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். திருவேங்கடம் முதல்ல என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கார். அப்போ சம்மந்தப்பட்டவர்கள் எல்லாருமே மரணிச்சிட்டு வர்றதை நம்ம பார்க்குறோம். அப்போ தான் அந்த சந்தேகமும் மர்மமும் ஏற்படுமோன்ற ஒரு
இல்லை, காவல்துறை அளவு இப்போ ஒரு அரசு மருத்துவமனைக்குள்ளே வந்து அவர் கல்லீரல் வந்து நோய் வந்து அது குணமாக்கப்படக்கூடியதா குணமாக்கப்பட முடியாததா அப்படின்னு பார்த்தா இப்போது மருத்துவத்தில் வந்து பல்வேறு மேம்பட்ட மருத்துவங்கள் இருக்கிறது.
ம்
அவருக்கு செலவு செய்ய ஆட்களும் இருக்கிறார்கள்.
இருக்காங்க.
அப்படி இருக்கும்போது அவருடைய மரணம் நிகழ்ந்திருக்கிறது. நம்ம வந்து காவல்துறை அதிகாரி என்கின்ற முறையில் இந்த வழக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டு நீதிமன்றங்களில் விசாரணைக்கு வருகிறது என்கின்ற அளவில் அவர் வந்து மரணிக்கவில்லை.
ஆமாம்.
அவர் வந்து CBI விசாரணைக்கு சென்று விட்டது. இருந்தாலும் தமிழ்நாடு அரசு அது வந்து அப்பீலுக்கும் போயிடுச்சு.
ஓகே
இப்படி ஒரு எதிர்பார்ப்பு மன குழப்பத்தில் இருக்கிற பொழுது அவர் வந்து மன குழப்பத்தின் காரணமாக ஏற்பட்ட இரத்த அழுத்தத்தில் அவர் இறந்தாரா அல்லது நீங்கள் சொன்னபடி ஏதாவது காரணம் இருக்கிறதா அப்படிங்கிறத வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்கு அப்புறம் தான் நம்ம சொல்ல முடியும்.
ஓகே ஓகே.
தற்போது யார் மீதும் குறை சொல்லக்கூடிய வாய்ப்பு இல்லை.
ம்.
உச்சநீதிமன்றம் வந்து இதை வந்து பரவாயில்ல, தமிழ்நாட்டுக்கே வந்து இந்த விசாரணையை வந்து அனுப்பிடலான்னு முடிவெடுக்கிறதா, இல்லை வந்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பித்த மேல்முறையீட்டு மனு ஏற்கப்படுகிறதா அல்லது மறுக்கப்படுகிறதா, என்னென்ன காரணங்களுக்காக அது மறுக்கப்படுகிறது அல்லது ஏற்கப்படுகிறது அப்படிங்கிறத வந்து சமூகத்தில் லட்சக்கணக்கான பேர் உற்று நோக்கி வருகிறார்கள். நீதிமன்ற தீர்ப்பும் இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் ரெண்டும் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒரு உரையாடலில் இதை பற்றி தெளிவாக சொல்லலாம்.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி.